One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது புதன் கேது சேர்க்கை என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, புதன் கேது சேர்க்கை இருந்தால் அவங்களுக்கு காதல் வரும், அதுக்கப்புறம் காதல் ஃபெயிலியர் ஆகும். இந்த ஒரு விஷயத்தை தான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வராங்க. எப்படின்னா, புதன் அப்படிங்கிறது சுக்கிரனுங்கிறது இது எல்லாத்தையும் நிறைய யோசிச்சு யோசித்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. புதன் அப்படிங்கிறது இளமையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். ஒரு நாட்டோட இளைஞர் சக்தி அப்படின்னு சொல்கிறோம்ல, இளைஞர்கள், இளம் பெண்கள், இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இளைஞர் சக்திங்கிறது வந்து புதன். அடுத்தது கல்வியை குறிக்கக்கூடிய கிரகமும் புதன். ஒரு நாட்டு தூதரை குறிக்கக்கூடிய கிரகமும் புதன். இந்த உலகத்தில் உள்ள எல்லா பொருள்களும் பார்த்திங்கன்னா எந்த பொருளும் தனியாக இருக்கும்போது அதனால் வந்து பயன் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி வரும்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் இது ரெண்டும் சேர்ந்தால் தான் எனர்ஜி வரும். இதுதான் கிட்டத்தட்ட ஆண் பெண் சேர்ந்தால் தான் அடுத்து அதுலேருந்து வந்து அடுத்த ஒரு குழந்தைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் நெகட்டிவ், அதாவது இரண்டு தரப்புகளை ஒன்றாக இணைக்கக்கூடிய அத்தனையும், அது வந்து மரம் செடி கொடியாக இருந்தாலும் சரி, உயிருள்ள பொருளாக இருந்தாலும் சரி, உயிரற்ற பொருளாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, இது எல்லாத்துலேயுமே புதன் தான் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கும். இந்த புதனோட முக்கியமான இன்னொரு கேரக்டர் என்ன பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து மாயாவி அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது. மாயாவின்னா அது வந்து எப்படி எந்த நேரத்தில் என்ன ரியாக்ட் பண்ணும் அப்படின்னு தெரியாதுன்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ என்னென்னா, இது திடப்பொருள்லையும் வராது, திரவ பொருள்லையும் வராது. அதனால் பாதரசம் அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த பாதரசத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் வந்து புதன். அடுத்தது கல்வியை சொல்கிறான். இப்போ வந்து குருவையும் புதனையும் சொல்கிறான். ஏன்னா குருவும் கிட்டத்தட்ட குருங்கன்னா ஒரு பாடம் நடத்துகிற ஆசிரியருங்கிறீங்க, இது என்ன புதனுங்கிற அப்படி இதையும் வந்து கல்வின்னு சொல்கிறீங்களா, எந்த அளவுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு ஒரு யோசனை வரும் இல்லையா. அறிவுங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல்வேறு விதமான நூல்களை படிச்சுட்டு அதுலேருந்து நீங்கள் எதை கேட்டாலும் சொல்கிறது வந்து அது வந்து அறிவு. புதன் அப்படிங்கிறது புத்திசாலித்தனம். இதை எப்படின்னா எந்த நேரத்தில் எந்த பாயிண்டை எடுத்து அடிக்கிறதுன்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ வழக்கறிஞர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, வழக்கறிஞருங்கிறது புதன். அவர் வந்து வளவலன்லாம் பேசிகிட்டு இருக்க மாட்டார். ஜட்ஜஸுக்கு இருக்கக்கூடிய டயத்தில் இவர் வைக்கக்கூடிய வாதங்களை ரொம்ப தெளிவாக எடுத்து வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு இங்கே என்ன மைனஸுங்கிறத எடுத்து அடிக்கிறாங்கல்ல, அதாவது செலக்டிவ் தேவையான விஷயங்களை தேவையான இடங்களை எடுத்து சொல்லக்கூடிய, அதுக்கு பேர் புத்திசாலித்தனங்கிறோம்ல. அறிவாளி வேறு, புத்திசாலி வேறு. அறிவாளிங்கிறது குரு, புத்திசாலிங்கிறது புதன். இதுதான் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ புதனை பற்றி சொல்லும்போது நிறைய விஷயங்களை சொல்கிறோம். ரெண்டு தரகு அப்படிங்கிறோம், ரெண்டு பொருளை ஒன்றா சேர்க்கறது. இது வியாபாரத்துலேருந்து எல்லாத்துலேயும் இந்த உலகத்தில் உள்ள எல்லா பொருள்களையும் புதனோட தன்மை இல்லாமல் இருக்கவே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. என்னுடைய ஆசான் nellaivasanthan ஐயா சொல்லுவார், கண்ணாடி அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்ணாடியில் வந்து சூரியனும் சனியும் தான் அதோட கிரக சேர்க்கைன்னு எடுப்போம். இந்த கண்ணாடியை வந்து குறுக்க அறுத்திங்கன்னா அந்த எட்ஜ் இருக்குது பாருங்கள், அதில் பார்த்தீங்கன்னா பச்சை கலராக இருக்கும். பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் கண்ணாடி அறுக்கிற இடத்துல பாருங்களேன், இன்டீரியர் டெக்கரேஷன்லாம். அப்போ அந்த பச்சை வந்து அந்த இடத்துல புதனை குறிக்கக்கூடியது. அப்போ புதன் வந்து நேரடியாக இருக்கும் அல்லது மறைமுகமாக இருக்கும், புதன் இல்லாத இடமே இல்லைன்னு சொல்கிறது தான் அது எடுக்கிறது. இந்த புதனுக்கு வந்து ஜோதிடன் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. அதாவது புதன் நல்லா இருந்தாலே ஜோதிடம் பார்க்குறாங்கன்னு அர்த்தம் இல்லை. புதன் நல்லா இருக்கிறவங்க அதை தொழிலாக எடுப்பார்கள், அதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு நல்ல பத்திரிகையாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் புதன் தான். கம்யூனிகேட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் தான். தரகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் தான். ஆடிட்டர்னு பார்த்தா புதன் தான். அக்கௌண்டன்ட்னு பார்த்தாலும் புதன் தான். இப்படி புதனுக்கு வந்து பல வேலைகள் இருக்குது. வழக்கறிஞர் ஆரம்பித்து, ஆடிட்டரில் ஆரம்பித்து, செய்தியாளரில் ஆரம்பித்து, ஜோதிடரில் ஆரம்பித்து, இப்படி எல்லாத்தையும் உள்ளடக்கிறது தான் ஒரு புதன் அப்படின்னு நம்ம எடுக்கிறோம். வெளிநாட்டு தூதர் வரையிலும் எடுத்து நம்ம அந்த இடத்துல சொல்ல போகிறோம். இப்பேற்பட்ட தன்மைகள் உள்ள புதன், இன்னொரு பக்கம் கேது. இந்த கேதுவை வந்து இந்த புதனோட சம்மந்தப்படும் போது என்ன வரும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ கேதுவை பற்றி சொல்லும்போது என்ன சொல்கிறோம்னா, கேது வந்து எப்போதுமே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தடை விதிக்கக்கூடிய ஒரு கிரகம். இதை தான் வந்து நம்ம மெயினாக பார்க்கணும். நம்மளோட வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடக்கிற துன்பங்களுக்கெல்லாம் என்னென்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுகளை வச்சு தான் நமக்கு என்னென்ன துன்பங்கள் வரப்போகுது, இடையூறுகள் வரப்போகுதுன்னு கண்டுபிடிக்கணும். எதெல்லாம் நமக்கு தடை வரப்போகுதுன்னு கண்டுபிடிக்கிறதும் கேது. அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த கேது வந்து எந்த கிரகத்தோட சேருதோ அந்த கிரகத்தோட ஆக்டிவிட்டீஸை அதை வந்து கட் பண்ணும், அந்த வேகத்தை செயல்பட விடாமல் தடுத்து நிறுத்தும் அப்படிங்கிறத அந்த இடத்துல மெயினாக பார்க்குறோம். ஸ்பீட் பிரேக்கர் சில இடங்களில் என்ன பண்ணோம்னா அந்த கிரகத்தோட தன்மைக்கு எதிர் திசையில் திருப்பி விட்டுடும். இப்போ வந்து புதன் கேதுவை சேர்க்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, காதல் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா புதன் வந்து இளமையை குறிக்கிறது. அந்த கேது வந்து அந்த இடத்துல சேரும்போது காதல் இளமையிலே வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஏற்றுக்க கொள்ளக்கூடிய ஒரு விஷயமே அல்ல. புதன் வந்து கல்வியை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். இளம் வயசு இந்த காதல் அப்படிங்கிறதுக்கு புதனை மட்டுமே எடுக்கக்கூடாதுன்னு ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, கிராமங்களில் ஒரு சின்ன சின்ன பழமொழி சொல்லுவாங்க, கால் இல்லாதவனுக்கும் காதல் வரும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. காதலுங்கிறது இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிரினுக்கும் பொதுவானது. இந்த யாருமே காதலிக்காமல் இருக்கவே முடியாது. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாலும் சரி. விருப்பம் அப்படின்னு சொல்கிறோம்ல, யாராவது ஒருத்தருக்கு மேலே வந்து நமக்கு தன்னை அறியாமல் ஒரு ஈர்ப்பு வரும், அதுவே காதல் தான். அதே போல் எதிர்த்தரப்புலேருந்தும் அந்த ஈர்ப்பு வந்து ரெண்டு பேரும் காதலிக்க ஆரம்பித்து அது சக்ஸஸ் ஆச்சுன்னா அப்புறம் நல்லது, சக்ஸஸ் ஆகலைன்னா பிரேக்கப் ஆச்சுன்னா அதுக்கு வேறு நிலவரம். இதுக்கும் புதனுக்கும் என்ன சம்பந்தம்ங்கிறத பார்க்கணும் நீங்கள். புதன் கேது சம்பந்தம் இல்லாதவர்கள் பல பேர் காதலித்து திருமணம் செய்து கொண்டு சக்ஸஸாக வாழ்க்கை நடத்துகிறவர்களும் இருப்பாங்க. அதனால் இதை வந்து அதை வச்சு பார்க்கக்கூடாது. புதன் அப்படிங்கிறது வந்து நட்பை தான் மெயினாக பார்க்கணும். இந்த புதன் தான் வந்து நட்புக்கு அடையாளம்னு சொல்கிறவங்கள. இந்த புதனோட கேது சேரும்போது யாருக்கும் நிரந்தரமான நண்பர்கள் முதல்ல அமைய மாட்டாங்கங்கிறது நிறைய தெரிஞ்சுக்கணும். இதுக்கு நான் நிறைய உதாரணங்களை சொல்லுவேன். புதனோட கேது சேரும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயங்களாக இருக்கணும். ஒன்று வந்து இவர்கள் நல்ல நிலவரத்துலேருந்து நல்ல கேரக்டராக இருந்து அவர்களுக்கு வரக்கூடிய நண்பர்கள் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணி விலகிட்டு போகிறவங்க உண்டு. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா சுயநலமாக சில நண்பர்கள் இருப்பாங்க. நமக்கு பயனடைந்தால் மட்டும்தான் அவங்கள வீடு தேடி பார்க்கணும், நமக்கு அவங்களால பயன் இல்லாட்டி ஃபோன் பண்ணால் கூட எடுக்கக்கூடாதுங்கிற மாதிரி சில புதன் கேது சேர்க்கை உள்ள நண்பர்கள் இருப்பாங்க. அதாவது நண்பர்களோட இணக்கமாக இருக்கிறது மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக பயணிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. நிறைய பேர் நிறைய இடங்களில் சின்ன சின்ன விஷயங்களில் கான்ட்ரவர்சி வரும். ஆதாயத்தை மட்டுமே பார்க்கணுங்கிற எண்ணம் இருக்கிறவங்களுக்கு இந்த புதன் கேது சேர்க்கை வந்து ஒரு தடையை விதிச்சிடுதுங்கிறது உண்மை.
அடுத்து ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது புதன் தான் நல்ல ஜோதிடன், அது தொழிலுக்குரிய கிரகம் அப்படின்னு சொல்கிறோம்ல. இந்த புதனோட கேது சேரும்போது நிறைய பேர் ஜோதிடங்கள் பார்த்தா கூட ஜோதிடத்தை வந்து ஒரு டூலாக வச்சுக்கிட்டு அதை வச்சுட்டு வேறு மாதிரியான ரூட்டுக்கு திரும்பி திரும்பி போயிட்டுருப்பாங்க. அந்த விளக்கங்கள்லாம் தவறாக கொடுத்துட்ருப்பாங்க. நிறைய பேர் பப்ளிசிட்டி கூட ஆயிடுறாங்க. நிறைய ஜாதகங்களை உதாரணமாக சொல்ல முடியும். நம்ம யாரையும் குத்தி காட்டுறோம்னு நினச்சிடக்கூடாதுல்ல, அதனால சொல்கிறேன். இந்த புதன் கேது சம்மந்தப்படும் போது அவர்கள் அந்த ஜோதிட தொழிலை கையில் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. புதன் சம்பந்தப்பட்ட காரகத்துவம், தரகு, பிஆர்ஓ ஒர்க்கு, இந்த மீடியாக்கள், இந்த மாதிரி விஷயங்களே விடுறது நல்லது. இதில் இருந்தால் கூட பார்த்திங்கன்னா அவர்களுக்கு நல்ல பேர் இருக்காது. அவங்க செய்கிறது நிறைய தவறுகளை சுட்டி காட்டினா கூட அதை அவங்க கேர் பண்ண மாட்டாங்க. அந்த தொழில் எத்திக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, ஒரு ஒரு தொழிலுக்கும் ஒரு ஒரு தர்மம் இருக்கு இல்லையா? அந்த புதன் கேது சம்மந்தப்பட்டவர்கள் இந்த எந்த அளவுக்கு அந்த ஜோதிடத்தில் இருந்தால் அந்த தொழில் தர்மத்தை வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணுறாங்கங்கிறத நம்ம நிறைய உதாரணங்களோட சொல்லலாம். அடுத்தது வந்து இந்த வேலையை விட்டுட்டு போகிறது ரொம்ப வேறு தொழில் பார்க்கலாம், நம்ம வேணான்லாம் சொல்ல முடியாது. புதன் கேது வந்து சம்மந்தப்பட்டவர்களை பார்த்தீங்கன்னா புதனை வந்து நம்ம கிருஷ்ணராக நம்ம எடுக்கிறோம். இது வந்து கிரகங்கள்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே கிருஷ்ணர் வந்துட்டாரா, இல்லை கிரகங்கள்லாம் தோன்றின பிறகு கிருஷ்ணர் வந்தாரா அப்படின்னு நமக்கு தெரியாது. நம்ம வந்து புராண வடிவத்தில் சில இடங்களில் பார்க்கும்போது கிருஷ்ணரை வந்து புதனாக பார்க்குறோம் இல்லையா? அடுத்தது ராகுவாக இருந்தாலும் சரி கேதுவாக இருந்தாலும் சரி, கேதுவை வந்து நம்ம அந்த இடத்துல பாம்பாக பார்க்குறோம். அப்போ கிருஷ்ணரும் கேதுவும் எந்த இடத்தில் சம்பந்தப்படுகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புராண கதையில் என்ன சொல்லுவாங்கன்னா, காளிங்க நர்த்தன கிருஷ்ணன்னு ஒரு கிருஷ்ணர் எடுப்போம். இந்த காளிங்க நர்த்தன கிருஷ்ணர் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாம்பு வடிவத்தில் வந்து அரக்கனை வந்து நடனமாடியே கொல்லுவார். இதுதான் வந்து கதை. அப்போது கிருஷ்ணருடைய கால் வந்து பாதங்கள் வந்து பாம்பு தலை மேலே படும்போது இந்த வாலை சுழட்டி கிருஷ்ணர் அடிக்கும். அடுத்தது திரும்ப அந்த வால் மேலே காலை வச்சு நசுக்கும்போது தலையால் இப்படி சீறிக்கிட்டு வரும். ஸோ இப்போ இந்த புதன் கேது சேர்க்கை உள்ளவரோட வாழ்க்கையும் கிட்டத்தட்ட இதை ஒரு உதாரணமாக பார்த்துங்க, குறியீடாக பார்த்துங்க. நீங்கள் என்ன புராணத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கன்னு எடுக்காதீங்க. அப்போ பார்க்கும்போது இந்த புதனும் கேதும் சம்மந்தப்பட்டவரோட வாழ்க்கையை வந்து கிட்டத்தட்ட ஏற்றத்தாழ்வு. இந்த சாய்வு பலகை பசங்க சின்ன பிள்ளைங்க விளையாடும் பாருங்கள், ஒரு பக்கம் ஏறினா இன்னொரு பக்கம் இறங்கும். இதுதான் வந்து புதன் கேதுவோட தத்துவமே தவிர இதை வச்சுக்கிட்டு காதல் வரும் காதல் வராதுலாம் சொல்லக்கூடாது. காதலுக்கு உரிய கிரகமே ஐந்தாம் இடம் தான். அது சில நேரங்களில் சனியாக கூட இருக்கும், சில நேரங்களில் சுக்கிரனாக இருக்கலாம், சில இடங்களில் சூரியனாக கூட இருக்கலாம். அந்த ஐந்தாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் சம்மந்தப்படும் போது ரெண்டும் சுபக்கிரகங்களாக இருந்தால் காதல் வரும். இந்த புதனோட கேது சேரும்போது ஜோதிடம் புதனோடு சம்பந்தப்பட்ட காரகத்துவமுடைய தொழில்களை எடுக்காமல் இருக்கிறது நல்லது. அதையும் மீறி எடுத்தாங்கன்னா அதில் தவறான முன்னுதாரணங்களை கொடுத்துட்டு போவாங்கங்கிறது தான் ஜோதிடத்தில் நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அதனால் புதன் கேது அப்படின்னு வரும்போதே படிப்பில் சில பேருக்கு மந்தமாக இருக்கும், கணக்கு சரியாக வராது. இதெல்லாம் செக் பண்ணி தான் பார்த்துக்கிட்டு தான் அதுக்கப்புறம் வரணுமே தவிர புதன் கேதுன்னாலே ஒரே காதல் வரும் அப்படின்னு சொல்கிறது நிறைய தவறை ஏற்படுத்தணுங்கிறது இது ஒரு தெளிவான விளக்கம். ஜோதிடத்தை ஆர்வமாக படிக்கிறவங்க வீட்டிலேருந்து இந்த ஜோதிடத்தை வீடியோக்களை பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கணுங்கிறவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நம்மளை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு தெளிவு பண்ணணும், அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும்னு தான் சொல்கிறோம். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.